நீங்க கேட்கலாம், ஏமா நோய்க்கு நான் எப்படி அனுமதி கொடுப்பேன், நான் வேணும்னா அந்த நோயை வச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அனுமதி, அவனுக்கு ஒத்துழைப்பு அப்படின்னா என்ன தெரியுமா? அந்த நோயை ஏற்றுக்கொள்றது தான். இந்த உலகத்துல இந்த நோய் இப்படிதான், இது வழக்கமான ஒன்று, இந்த நோய் இருந்தால் இப்படிதான் விளைவுகள் இருக்கும். டாக்டர் சொன்னா சொன்னதுதான், அதோட முடிவு அப்படிதான். இது ஒரு பரம்பரை நோய், எங்க தாத்தாவுக்கு வந்தது, தாத்தாவோட அப்பாவுக்கு வந்தது, எங்க அம்மா அப்பாவுக்கு வந்தது, அது எனக்கும் என்ன செய்து வருகிறது. இப்படி நீங்க அதை ஏற்றுக்கொள்வதுதான் அவனுக்கு நீங்கள் கொடுக்கின்ற அனுமதி. அந்த நோயை நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, அது அப்படிதான். சுகர் வந்தா அப்படிதான், ஆயுசு நாளுக்கும் நான் என்ன செய்யணும், மாத்திரை போடணும். அது உலகத்துல உள்ளவங்களுக்கு. கிறிஸ்துவின் சரீரம் தேவையில்லை. ஏன்னா அந்த சுகத்தை நம்ம சிலுவையில என்ன செஞ்சிருக்கிறோம், பெற்றிருக்கிறோம். எப்படி சுகத்தை பெற்றிருக்கிறோம்? இயேசுவின் தழும்புகளினால் உண்டான சுகம். உலகத்துல உங்களுக்கு மருந்து இல்லாம இருக்கலாம், இல்ல ஆயுசுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் இது இப்படிதான் சொல்லியிருக்கலாம். ஆனா நமக்கு சுகம் அங்கிருந்து வரல, எங்க இருந்து வருது? இயேசுவின் தழும்புகளினால். ஹல்லேலூயா, praise the Lord.